தமிழர் திருநாளாம் தை திருநாளான இன்று தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் பாஜகவினர் தை திருநாளை பொங்கலிட்டு வழிபாடு நடத்தியும் கோலாகலமாக கொண்டாடியும் வருகின்றனர். இந்நிலையில் விருதுநகர் பாஜக கிழக்கு மாவட்டம் சார்பில் நகர தலைவர் மணிராஜ் தலைமையில் ஆத்துமேடு பகுதியில் தைப்பொங்கல் விழா, பிரதமர் மோடி அவர்களின் பதினோரு ஆண்டுகளாக ஆட்சியின் சாதனை விளக்க விழா, முன்னாள் இந்திய பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாள் என முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் பெண்டகன் ஜி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆத்துமேடு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட பாஜக கொடி கம்பத்தில் கொடியேற்றி வைத்தார். பின்னர் முன்னாள் இந்திய பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து படிக்கும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மகளிர் அணியினர் உட்பட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
சாத்தியமே இல்ல, பல கோடி செலவாகும், பல கோடி ஏக்கர் நிலங்களை நம்ம எடுக்க வேண்டியிருக்கும், வளர்ச்சி நிலங்களை எடுக்க வேண்டியிருக்கும், இதை பண்றது ரொம்ப சிரமம் தான் சொன்னாங்க. ஆனால் செய்து காட்டி அதை வெற்றிகரமா முடித்தவனுடைய முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவர் ஆட்சி செய்த ஆண்டு காலம் ரொம்ப குறைவுதான். அவர் மூன்று முறை பாரத பிரதமராக பதவியேற்றிருந்தார். முதல் முறை பதவியேற்பு வெறும் பதிமூன்று நாட்கள், இரண்டாவது முறை பதவியேற்கும் போது வெறும் பதிமூன்று மாதங்கள், மூன்றாவது முறை பதவியேற்கும் போது ஐந்தாண்டு முழுமையாக அவர் பூர்த்தி பண்ணார். ஆனா அவர் குறிப்பு குறுகிய காலங்களில் ஆட்சி பண்ணியிருந்தாலும் உலகமே திரும்பி பார்க்கிற பல விஷயங்களை செஞ்சு கொடுத்தார். உண்மையிலே உலகம் ஃபுல்லா ஒரு நாள் எல்லாரும் பயங்கரமான அதிர்ச்சி. இந்த பூமியில எங்கேயோ ஒரு இடத்துல அணுகுண்டு வெடிச்சிருக்கு, எந்த நாட்டுல யார் பண்ணது யாருக்குமே தெரியாம ரகசியமா பண்ணிருக்கிறாங்க, அது யார் பண்ணது தெரியலன்னு அன்று வாழ்ந்து நின்ற அமெரிக்கா ரஷ்யா கூட மிரண்டு போய் பார்த்த நேரத்துல பாரத அவர் கேட்கிறாங்க, இந்த இங்க ஏதோ வெடிச்சமா தெரியுது, கேட்க கேட்டு சிரிக்கிறாரு. அது வேற எங்க இல்ல, எங்க நாட்டுல நாங்களும் அந்த அணுகுண்டு வச்சிருக்கோன்றத சோதனை செய்து நாங்களும் அதை வைத்துக்கொண்டு உலகத்தை காட்டணும், அதை சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்றதுக்காக பொக்ரானில் நாங்கள் தான் சோதனை செய்தோம் என்று உலகுக்கே அண்ணன் சொன்னார் அவரு. அப்பதான் இந்திய பாரத தேசத்தை திரும்பி பார்த்தாங்க உலக நாடுகள் தான்.
ரெண்டு கையில வாங்க. நல்லா படிக்கணும். என்ன படிக்கிறீங்க? ஒன்னா படிக்கிறீங்க, நல்லா படிக்கணும், சரியா? ஒன்னா சின்ன நோட்டா வாங்கிக்கணுமா? இந்தாங்க. பேர் என்ன? நான்சி. வாழ்த்துக்கள். என்ன பேரு?